அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா எல்லாருமே எப்படி இருக்கீங்க? வரும் அமாவாசை அன்னைக்கு எந்த டேட்டுப்பா வருது?
ஏழு.
ஏழாம் தேதியா? ஏழாம் தேதி வந்து தெரியும், என்னுடைய வீடியோஸ் பார்க்குற என்னுடைய பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் தெரியும். போன அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம சித்தூரில் குடி கொண்டு இருக்கும் நம்ம அங்காள பரமேஸ்வரி, நம்ம மயான காளி தாயினுடைய தரிசனம் பார்க்கணுன்றதுக்காக இங்கே இருக்கக்கூடிய பூஜைகள் எல்லாம் நம்ம கோயிலை சேவை செய்யக்கூடிய பிள்ளைங்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அந்த தாயினுடைய சன்னிதானத்துக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய எல்லா பூஜைகளும் கலந்துக்கிட்டோம். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த தாய்கிட்ட மீண்டும் ஒரு இரண்டு முறை நம்ம போயிட்டு அந்த தாயினுடைய தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறோம். ஏன்னா என்னுடைய பக்தர், என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்க அம்மா இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா இப்போவே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க சில பேர், அம்மா அருள்வாக்குக்கு வரணும் அப்படின்ற மாதிரி. அதனால் அன்னைக்கு வரும் செவ்வாய்க்கிழமை ஏழாம் தேதி அருள்வாக்கு உண்டு. அருள்வாக்கு முடிச்சு தான் மதியானத்துக்கு மேலே தான் நான் சித்தூர் அம்மன் கோயிலுக்கு நான் கிளம்பிட்டு இருக்கிறேன், நம்ம அங்காளபுரத்தில் இருக்கக்கூடிய அங்காளி அம்மனை பார்க்க. அதனால் ஏன்னா சரி ஒரு முறை போயிருக்கிறோம், எவ்வளோ பலன்கள் அடைஞ்சிருக்கிறோம். என்றைக்குமே இப்போ எவ்வளோ கோயில்கள் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம இந்த இடம் போனால் அந்த இடத்துல அந்த பரிகாரம் தீரும், அப்போ இந்த கோயிலுக்கு போனால் அப்படியே நம்மளது மட்டும்தான் அப்படின்றது நம்ம நினைக்காம நம்ம ஒவ்வொரு இடமும் தாயினுடைய அவதாரம் தான் அப்படின்னு நினச்சிட்டு போனாக்கா நம்ம நம்பி போகிற விஷயங்களை நம்மளுக்கு பலன் கொடுக்குன்றதுக்கு அது நான் ஒரு உதாரணம். அந்த மாதிரி நான் நினச்சி போனதான் நம்ம சித்தூரில் இருக்கக்கூடிய அங்காள அம்மா கோயிலும் கூட. சரி மீண்டும் அம்மாவிடம் ஒரு இரண்டு முறை போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமாவாசைக்கு அங்கே போகிறதா முடிவு எடுத்திருக்கிறோம். அதனால என்னுடைய பக்தர்களாகட்டும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும் காலையில் ஏன்னா ஏழு மணிக்கு அன்றைக்கி அருள்வாக்கு ஆரம்பிக்கிறோம். மத்தியானம் ரெண்டு மணிக்கெலாம் முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்குது. அப்படி அருள்வாக்குக்கு வரணும், பூஜைக்கு வரணும், அம்மனுடைய தரிசனம் பார்க்கணும், இல்லை என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஏழு மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. வந்து பார்த்துட்டு நீங்கள் உங்கள் அருள்வாக்கு கேட்குறவங்களாகட்டும் இல்லை பேசணும்னு நினைக்கிறவங்களாகட்டும் தாராளமாக வந்து நீங்கள் போகலாம். அதுக்கு பின்னாடி இருக்க மாட்டேன். ஏன் இந்த வீடியோ பதிவுனாக்கா வெயில் காலம் கஷ்டப்பட்டு நீங்கள் வரணும், அதனால் வந்து வந்து போகிறவங்க சீக்கிரமாக வந்து போனால் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ தொலைவு வந்து அம்மா பார்க்க முடியல அப்படின்ற வருத்தமும் இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் சரி ஒரு வீடியோவாக பதிவிட்டுடலான்னு சொல்லி இந்த விளக்கங்கள் கொடுத்துருக்குறேன். ரெண்டு மணிக்கு மேலே நம்ம சித்தூரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன். அதனால் செல்ல பிள்ளைங்களா எல்லாருமே நல்லா இருக்கணும், யாரும் எந்த குறைகள் இல்லாமல் நல்லபடியாக வாழணும். அதுதான் நிறைய. ஏன்னா எனக்கு அந் எவ்வளோ கோயிலுங்களுக்கு நம்ம போகிறோம், போகிறப்ப இந்த தாய் நம்மளை காப்பாற்றாதா, அந்த தாய் நம்மளை காப்பாற்றாதா, இதுலேருந்து நம்ம வெளியே வர மாட்டோமா, அதுலேருந்து வெளியே வர மாட்டோமான்னு தான் ஒவ்வொரு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு ஒவ்வொரு கோயிலாக நம்ம தேடி நாடி போகிறோம். அப்படி போய் எல்லா கோயிலும் நான் பார்த்து பார்த்து வந்ததில் இந்த இடத்துல ஒரு பலன் கிடைக்குது அப்படின்னும் போது சரி மீண்டும் நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவுகள் எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாகவே என்னுடைய பிள்ளைங்க எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா இது குறிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்கு தான் இதை தெரியப்படுத்திருக்கிறேன். அப்புறம் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்க தனிப்பட்ட மூலிமா ஒரு சில மெசேஜுகள், அம்மா நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் பிரச்சனைகள் எப்படி போயிட்டுருக்கு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, கண்டிப்பாகவே நான் என்ன வரம் வாங்கிட்டு வந்தேனோ தெரியல செல்ல பிள்ளைங்களா, இப்படி கேட்கக்கூடிய மனசு உங்கள் எல்லாருக்கும் இருக்குது பார்த்தீங்களா. ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறோமா, அவங்க எப்படி போனால் என்ன, அவங்க நல்லா இருந்தால் என்ன, அவங்க நல்லா இல்லாமல் போனால் என்ன, அந்த வீடியோ தள்ளி விட்டுட்டு போகிற சில பேருக்கு மத்தியில் எங்கள் வீட்டு ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளை நீங்கள் நினச்சி எனக்காக கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு இந்த பதில் அம்மனுடைய அருளால். நான் எப்பயுமே சொல்லுவேன் இல்லையா, நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி வந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது விஸ்வரூப வெற்றி அடையும் அப்படின்றதுக்கு நானே சாட்சாத் நானே ஒரு உதாரணம். கஷ்டங்கள் இருந்தாலும் அம் அம்மனுடைய அருளாலும் எல்லாமே கடந்து வந்துட்டு இருக்கிற நல்லபடியாக போயிட்டுருக்கு. எவ்வளோ நான் திருப்ப திருப்ப மீண்டும் மீண்டும் சொல்லிக்கூடிய சில விஷயங்கள், எவ்வளோ அவதூறுகள் திணிக்கப்பட்டாலும் சரியா, உண்மைகள் இருக்கும் இடத்துல என்றைக்குமே அது தோற்று போகாது. அந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கை வரலாறும். என்கிட்ட உண்மை இருக்குது அப்படின்றதுனால தான் இத்தனை கடவுளுடைய அனுகிரகமே நான் வாங்கியிருக்கிறேன். இது மட்டும்தான் உண்மை. ஏன்னா எவ்வளோ இடங்கள்ல வந்து நம்மளை மதித்து கூப்பிடும் போது ஒரு மனசில் ஒரு சந்தோஷம். அது காரணம் என்னன்னாக்கா அவங்க மனசில் அந்த எண்ணங்கள் வராமல் என்னை வந்து அழைப்புகள் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி என்னை அழை அழைக்கிறாங்க அப்படின்னும் போது, அப்போ என்னை மதித்து கூப்பிட்றாங்க அப்படின் போது அந்த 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 இடத்துக்கு நான் ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் சில இடங்கள் போகிறேன். அதுலேயும் சில பேர், ஏம்மா நீங்கள் அங்கே போவீங்களா, எங்கள் வீட்டுக்கு வர மாட்டீங்களா, எங்கள் கோயிலுக்கு வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி கிடையாது, யார் கூப்பிட்டாலும் நான் போவேன். இதில் இவங்க வேற அவங்க வேறன்னு கண்டிப்பாக அந்த மாதிரி நினைக்கக்கூடிய தாய் நான் கிடையாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா என் என் வீடியோஸ் வந்து இவ்வளோ நாளாக பார்க்குற என்னுடைய பிள்ளைங்களுக்கு தெரியும், எந்த பாகுபாடு இல்லாமல் எந்த கெட்டங்கள் எண்ணங்கள் இல்லாமல் நான் ஒரே அன்பை தான் நான் எல்லாருக்கும் விதைச்சிட்டு இருக்கிறேன். இனிமேவும் அதை தான் விதைக்குவேன். ஏன்னா என்ன ஆனால் சில பேர் எவ்வளோ பண்ணணும்னு நினச்சவங்க மத்தியிலையும் கடவுள் இன்னைக்கு இந்த இடத்துல நீ போகிற வழி சரிதான்னு சொல்லி என்னை ஜெயிக்க வச்சிருக்குன்னா அந்த அம்மனுடைய அனுகிரகங்கள் இல்லாமல் இது எதுவுமே நடக்க சாத்தியம் இல்லை. அது என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது.
இப்போ நம்ம ஒருத்தருக்கு குழி பறித்து நம்ம அவங்கள தள்ளி விட்டுடணும், அவங்க வந்து எந்திரிக்க கூடாது. நான் சில வீடியோங்களை சொல்கிறது அதுதான், எந்திரிக்க கூடாது அப்படின்னு நினைக்கும் போது அப்போ அந்த குழி வந்து அது அவங்களுக்கே பறிச்சுக்கிறாங்க. அது மட்டும்தான் உண்மை. எனக்கு பறிக்கிறேன்னு நினச்சிட்டு சில பேர் பண்ணுற வேலைகள் எல்லாமே அவங்க அவங்களுக்கே பறிச்சுக்கிறாங்க. இது மட்டும்தான் உண்மை. ஆனால் நான் செஞ்ச புண்ணியமோ இல்லை என்னுடைய கர்ம வினைகள் தீர்ந்துச்சோ அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அம்பாள் என் கூட நான் எப்போ இருக்கிறேன் அப்படின்னு என் காட்டாகிற அம்மா ஒவ்வொரு தருணங்களை உணர்த்தி வாழ்க்கையினுடைய வெளிச்சத்துக்கு என்னை கொண்டு வந்து நிலைநாட்டி எவ்வளோ அவமானங்கள் அசிங்கங்கள் இருந்தாலும் இந்த உலகம் இப்படிதான் இருக்குன்றதை புரிய வச்சு என்னை கொண்டு வந்து நிறுத்தின என் அம்மா, என் காட்டாகிற அம்மாவாக இருக்கட்டும், இன்னைக்கு நான் என் இப்போ என்னை சுற்றி நான் தேடி போயிட்டுருக்கிற சித்தூரில் இருக்கக்கூடிய அங்காள தாயினுடைய அருளாகட்டும், எல்லாருக்குமே நல்லது நடக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான். எப்பயுமே தனக்கு தான் எல்லா விஷயங்களும் தெரி தெரியும் அப்படின்றது நம்ம சில பேர் பேசுகிறாங்க பார்த்தியா, அவங்களாகட்டும், இல்லை பிரபஞ்சமே நான் தான் பேசுகிறவங்க சில பேர் ஆகட்டும், எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், எல்லாமே சில காலம்தான், எல்லாமே கடந்து போகும். எதுவும் யாருக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது. அந்த அப்படி நிரந்தரம் இல்லாத போது யாரும் கெடுக்கணுன்ற எண்ணங்கள் இல்லாமல் நல்ல எண்ணங்களோட எல்லாருமே நல்லா இருக்குன்னு மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் என் என்னை பேசாமல் நான் யாருமே நான் பேசவே வ வந்திருக்க மாட்டேன். என்னை பேசணும் போது தான் நான் பதிலாக கொடுத்துருக்குறேனே தவிர அதில் வந்து உண்மையாகவே கடவுளுன்றது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கடவுளுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஏன்னா கோவப்படுறதுனாலோ ஆவேசப்படுறதுனாலோ எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. நேர்மையான வழியில் என்ன நடத்தி கொண்டு போகணுமோ அதை நான் கொண்டு போவேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் என் என்னால் முடிஞ்சது என்னவோ, என் என்னுடைய உதவிகள் என்னவோ அது பல பேருக்கு போய் சேரும். இது நான் நான் வந்து என் காட்டார் அம்மாட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள். எப்பயுமே இருக்கிறவங்களுக்கு மனசு இருக்காது, மனம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அம்பா எதுவும் கொடுத்துருக்க மாட்டான். அந்த மாதிரி தான் என்னுடைய விஷயங்களும். ஏன்னா வந்து சில பேர் ஏன்னா நல்ல விஷயமா கேட்டுக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிலே தவிர, நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, முன்ன மாதிரி வீடியோ அங்கே வர்றதில்லை, வீடியோ அங்கே வர்றதில்லைன்னா எல்லா விஷயங்களும் போடுறோம், பேசக்கூடிய வீடியோ அங்கே வர்றதில்லை அப்படின்றதுக்காக தான் இந்த பதில். நான் நல்லா இருக்கிறேன், காரணம் என்னை சுற்றி கடவுள் இருக்கிறதுனால நான் நல்லா இருக்கிறேன். எத்தனை பேர் என்னை கெடுக்கணும், அசிங்கம் பண்ணணும், அவதூறு பண்ணணும், சில பேர் அதான் கண்ணனை கட்டிட்டு திரும்புவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி திரும்பினாலும் எதுவுமே நடக்காதுன்றது தான் உண்மை. காரணம் நான் உண்மையாக இருக்கிறன்றது அந்த சாமிக்கு தெரியும். இது மட்டும்தான். அது அதே போல் எல்லா என்னுடைய செல்ல பிள்ளைங்களும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எப்பயுமே உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்குன்னு தான் சொல்ல முடியும். எவ்வளோ விஷயங்கள் கடந்து வந்த பின்னாடி சில பேர் நிறைய வார்த்தைகளாலும் கமெண்டாலும் எங்களை காயப்படுத்தியிருக்காங்க. ஆனால் சில பேர் உண்மையாக வந்துட்டு ஆமாம் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாத. அது அதை டைப் பண்ணுறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? எனக்காக அந்த நேரத்தை ஒதுக்கி எனக்காக அந்த வார்த்தைகள் மதித்து நீங்கள் அனுப்பும்போது அது ஒரு அளவில்லாத சந்தோஷம். சில பேர் அனுப்பியிருக்காங்கன்னா அது வந்து அவங்களுக்கே அதை பற்றி நான் ஒரு பொழுது ஒரு நாள் அதுக்கு நான் கலங்குறது கிடையாது. ஏன்னா வந்து என்னைக்கு நான் மீடியோன்னு அப்படின்னு வந்த பின்னாடி இது எல்லாமே வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட பாடங்கள் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது மட்டும்தான் செல்ல பிள்ளைங்களா. மொத்தம் நான் என் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நடக்கிற நிழலை கூட நம்பாதீங்க. ஏன்னா நான் வாழ்க்கையில் பட்ட அசிங்கங்களாகட்டும் அவமானங்களாகட்டும் எனக்கு நடந்த உண்மைகளாகட்டும் யாருமே நம்பாதீங்க. எப்பயுமே நீங்கள் நீங்களாவே இருங்க. யார் மேலேயும் பாசன்றது கொட்டுறது வேண்டாம். எப்பயுமே நீங்கள் நீங்களாக இருந்தால் அது நல்லா இருக்குன்றதுக்கு காட்டாரம்மா இந்த ஒரு வருட காலங்களில் வந்து எனக்கு புரிய வச்ச சில விஷயங்கள். அதனால் இப்போ எங்கள் வேலை உண்டு, நாங்கள் உண்டு, என் நம்பிக்கை உண்டுன்னு நான் போயிட்டு இருக்கிறதுனால அப்படியே போயிட்டு இருக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. சரி செல்ல பிள்ளைங்களா, ஏன்னா வந்து வீடியோ பேசணும், என்னுடைய பிள்ளைங்களுக்கு நான் நல்லா இருக்கணும்னு தெரியணுன்றதுக்காக தான் இந்த ப பதிவிட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் பல வெற்றிகளை கடந்து நான் ஜெயிச்சு இந்த அம்பாள்கிட்ட நான் உக்க இப்பயும் நான் ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறேன். யார் என்ன பண்ணாலும் நான் ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறேன், அது உண்மைதான். காரணம் அம்பாள் என் கூட இருக்கிறா. இனி இருக்கக்கூடிய விஷயங்களை ஜெயிச்சு நான் கடந்து வரணும். கண்டிப்பாக உங்களுடைய அன்பு பேர் ஆதரவு எனக்கு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நாலு லட்சம் மேலே சப்ஸ்கிரைபர் நான் தாண்டி போயிருக்கிறேன் அப்படின்னாக்கா உங்களுடைய அன்புனால மட்டும்தான். ஏன்னா எனக்கு அவ்வளோ பாசத்தை கொட்டுறீங்க. ஒரு வீடியோ போட்டால் அடுத்த நிமிஷம் அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, இந்த அன்பை சம்பாதிக்கிறதுக்கு தான் நான் இதுக்குள்ளே வந்தனும். ஒரு சில டைமிங்கில் நான் கவலைப்படுவேன், ச்சே எதுக்குடா இப்படிலாம் நம்ம இப்படிலாம் நம்ம ஆக போகிறோம் தெரிஞ்சிருந்தா இந்த மீடியாக்கே வந்துடக்கூடாது, கலி உலகம் ரொம்ப பெருசு, நம்மளை இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு நான் நினச்சி பல நாள் கஷ்டப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி அந்த கஷ்டங்களில் நான் மறந்து நான் இன்னைக்கு இப்படி நான் பேசுறேன்னா அது உங்களுடைய அன்பு மட்டும்தான். என்றைக்கு உங்களுடைய சப்போர்ட்டிங்கும் பேர் ஆதரவும் எனக்கு எப்பவும் இருக்கணும். என்னுடைய அன்பு பிள்ளைங்களுக்கும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.